இன்னைக்கு அநியாயம் சபைக்குள்ள, இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள எப்படி கர்த்தர் அருவருக்கிற காரியம் இருக்கிறதோ அதே மாதிரி கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள் சபைக்குள்ளேயும் வர தொடங்கிருச்சு. இந்த கொரோனா காரியம் வந்துச்சு. நாங்கள் சொல்லும்போது ஒரு சிலர் ஒரு சிலர் நிறைய பேர் நாங்கள் சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. கொரோனா வந்தபோது சபைகளெல்லாம் அடைக்கப்பட்ட போது ஏன் இப்படி நடந்தது, சபை அடைக்கப்பட்டிருக்க கூடாது, கொரோனாவை சபை ஜெயித்திருக்க வேண்டும். ஏன்னா கொரோனாவை ஜெயிக்கிற வல்லமை சபைக்கு மட்டும்தான் உலகத்தில் இருந்துச்சு. ஏன்னா கொரோனாவுக்கான மருந்து நம்மகிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. இயேசு கிறிஸ்துவின் காயங்களால் குணமானோம்னு இருக்கு. அப்ப கொரோனாவையும் குணமாக்குற வல்லமை இயேசு கிறிஸ்துவின் காயங்களுக்கு உண்டு. அப்படி வச்சுக்கிட்டு நம்ம இருந்தோம். அதையும் தாண்டி சபை மூடிருச்சு. அப்ப என்ன சொன்னாங்க எல்லாரும்? கொரோனால சபை மூடின உடனே அதுக்கு வைரஸ் அதனால மூடுச்சு. எல்லாரும் மூடுவாங்க, எகிப்து முழுவதும் வாதை வரும், அது இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் மாத்திரம் வராது. நெருப்பு தூக்கி போடுறவனை கூட சாப்பிட்றோம், ஆனா உள்ள நிக்கிற தேவ ஜனங்களை அது சாப்பிடாது.
இவர் பேர் எம்டி ஜெகன். இவர் வந்து நேற்று வரை கடைசி கால செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா வந்தது முதன்முறையாக. அப்போது எல்லா சர்ச்சையும் இழுத்து மூடினாங்க, எல்லா வழிபாட்டு தலங்களையும் க்ளோஸ் பண்ணாங்க, திறக்கலை. இவர் என்ன சொல்கிறாரு? இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி டிசம்பர் மாதம் கடைசி வாரத்தில் என்ன சொல்கிறாரு? சுகமாக கொரோனாவை சுகமாக்குறது சபைக்கு மட்டும்தான் இருக்குதான். எத்தனை பேர் இந்த சபை, இந்த கட்டிட சபை, நூறு பேர் கூடின சபை எத்தனை பேரை சுகப்படுத்தி சுகமாக்குச்சுன்னு தெரியல, கொரோனா விடுதலை பண்ணிச்சு தெரியல, சுகப்படுத்திச்சு தெரியல. சுகமாக்குற வல்லமை சபைக்கு மட்டும்தான் இருக்குதான், அது என்னன்னு தெரியல. ஆனால் இவர் சொல்வதெல்லாம் பொய், எம்டி ஜெகன் சொல்வதெல்லாம் பொய், வேறொன்றும் இல்லை. இவர் வந்து சபைன்றதை வந்து தவறாக புரிஞ்சினார். பைபிள் இருக்கிற சபை என்ற வார்த்தைக்கு தவறாக புரிஞ்சினார். சபை என்ன? ஒரு பாஸ்டர் இருக்கணும், அங்கே ஜெபம் பண்ணணும், பாட்டு பாடணும், மியூசிக் போடணும், கை தட்டணும், ஒரு டைமுக்கு போய் பைபிள் பிரசங்கம் பண்ணிட்டு வரணும், அது நூறு பேர் இரநூறு பேர் ஆயிரம் பேர் லட்சம் பேர் உட்காந்து கேட்கணும், அதான் சபை, அதான் ஆராதனை இப்படி யோசிச்சுக்கிறார். ஆனால் பைபிள் வந்து சபைன்றதை குறிக்கிற குறிப்பு இதை வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியை சபைன்னு சொல்லலை, குறிப்பிடலை பைபிள். சபை என்ன? நம்முடைய சரீரம் தான் சபை. இதான் பைபிள் ரகசியம், இதான் பைபிள் மறைபொருள். மனிதனுக்கு தேவையானது தான் இங்கே மறைபொருளாக பைபிள் இருக்குது, வேறொன்றும் இல்லை. இந்த எம்டி ஜெகனுக்கு இந்த பைபிள் ரகசியமும் மறைபொருளும் தெரியாததுனால வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கார். வாய்க்கு வந்ததெல்லாம் காலகாலமாக வருடக்கணக்கில் இவர் உளறிக்கிட்டு இருக்கார். சபை என்ன? சபை மட்டும்தான் இந்த கொரோனாவை சுகப்படுத்துவோம். அப்போது இந்த கொரோனா டைமில் ஒரு பாஸ்டர் கூட கொரோனாவில் சாகலையா?
எத்தனையோ பாஸ்டர்கள் இந்த கொரோனாவில் மறிச்சிட்டாங்க. அவருடைய குடும்பங்கள் அனாதைகளாக போச்சு. பிள்ளைகள் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு என்னுடைய உறவினர்களே எத்தனை பேர் மறிச்சிட்டான். குழந்தைகள் அனாதை, மனைவி கைவிடப்பட்ட போனாங்க. இந்த மாதிரி பைபிளை வந்து தவறான புரிஞ்சு புரிதல் தான் இங்கே மனுஷனுக்கு வியாதி அதிகமாகும். பைபிளுடைய பைபிளை தவறாக புரிஞ்சதுனால இங்கே மனுஷனுக்கு வியாதி அதிகமாகுது. வசனத்தை சரியாக புரிஞ்சுக்கிறதுனால இன்னைக்கு ஹார்ட் ஃபெயிலியர் ஆகுது. வசனத்தை வா சரியாக புரிஞ்சு புரிஞ்சிக்காததுனால கிட்னி ஃபெயிலியர். வேதத்தை சரியாக விளக்காததுனால இன்னைக்கு வாழ்க்கையில் failure, kidney failure, heart failure, எல்லாத்துலையும் ஃபெயிலியர். இந்த வேதத்தை சரியாக விளக்கலை, உண்மையான அர்த்தத்தை வெளிக்கொண்டு வரல. உண்மையான அர்த்தம், மனிதனுக்கு பயன்படக்கூடிய அர்த்தத்தை இந்த பைபிள் இருந்து ஒருத்தர் சொல்லலை. இப்போ கொரோனா டைம்ல வந்து மாஸ்க் போட்டுருந்தாங்க. இன்னும் கூட கொரோனா பீதி போயிட்டு தான் இருக்குது. கொரோனா வந்து இப்போ பர பரவின்னு இருக்குது, அதிகமாகி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் லாஸ்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த கொரோனான்றது இப்போ மாஸ்க் போட்டால் அது கொரோனா வராதா? இல்லை சானிடைசர் போட்டு கைவிட்டா கொரோனா நம்முடைய தாக்காதா? இங்கே வந்து இந்த கொரோனான்றது ஒரு வியாதியே இல்லை. இவன் மாஸ்க் போட்டு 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 தான் இங்கே செத்தான். புரியுதுங்களா? நம்முடைய காற்று வந்து வெளியே போகணும். மூச்சு காற்று, பேசுகிற காற்று வெளியில் போகணும். அசுத்த காற்று, அனல் காற்று வெளியில் போகணும். அப்போ தான் நம்முடைய உடம்பு நல்லா இருக்கும். இங்கே மாஸ்கை போட்டு அடைச்சிட்ட உடனே அதெல்லாம் மூச்சு காற்று, பேசுறது எல்லாத்தையும் உள்ளவே போட்டு இதெல்லாம் சப்பி ஆகி பல்லெல்லாம் டேமேஜ் ஆகி மொத்தம் காலி. இன்னைக்கு நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் எடுத்துக்குவோம். அவர் மறிச்சிட்டார். இப்போ அவர் வந்து சாகிற வரைக்கும் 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 அந்த மாஸ்க்கை போட்டுட்டு இருந்தார். நண்பர்கள், இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். நம்முடைய சா நம்ம சாதிக்கிறோன்னா நம்முடைய சரீரத்தில் சக்தி வேணும், பலன் வேணும். சரீர சதப்பற்றோடு இருக்கணும், பலவீனம் ஆகக்கூடாது. பேச்சு வார்த்தைகள் வெளியில வரணும் நல்லா ஸ்பீடாக தெளிவாக. இப்போ இந்த வார்த்தைகள் வெளியில வர்றதுக்கு நான் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறேன், எவ்வளோ பராமரிக்கிறேன். என் உடம்புல நிறைய ஆயில் பாத் இது மாதிரிலாம் பண்ணும்போது தான் நம்முடைய குரல் வளம் அதிகமாகுது, பல்லு விழாதுக்குது. இப்போ விஜயகாந்த் நம்ம ஐயாவை எடுத்துக்குவோம். அவர் வந்து மாஸ்க் போட்டுக்கிறாரு, அவங்க மனைவியை மாஸ்க் போட்டுக்கிறாங்க, அவங்க மனைவியை டை அடிச்சுக்கிறாங்க தலைக்கு, அவரும் டை அடிச்சுக்கிறாரு. இந்த டைன்றது மனுஷனை உயிர் கொல்லி, உயிரை கொல்லும் ஒரு விஷம் அது டை. நண்பர்கள், என் மீது கோவப்படாதீங்க. நான் யாராக இருந்தாலும் உண்மையை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நான் பைபிள் இந்த ரகசிய மறைபொருள், மனிதனுக்கு தேவை, ஆரோக்கியத்துக்கு தேவையான விஷயத்தை சொல்லின்னு இருக்கேன். நீண்ட ஆயுசு எப்படி ஒரு நீண்ட ஆயுசோடு எப்படி இருக்கிறது, உறவுகளோட, நண்பர்களோட, மனைவி பிள்ளைகளோட, அப்பா அம்மாவோட எப்படி சந்தோஷமா நீண்ட காலம் வாழுறது, இதை தான் ஆராய்ச்சி பண்ணி நான் சொல்லின்னு இருக்கேன் பைபிள். இன்னைக்கு உடம்புக்கு ஒத்துக்காத இந்த டையை போட்டுக்கின்னு வயசானவங்க கூட இது மாதிரி பண்ணா சாதிக்க முடியாது. நம்ம சரீரத்தில் சக்தி வேணும் சாதிக்கணும்னா. சாதிக்கணும்னா சரீரத்தில் சக்தி வேணும். சும்மா ஆளை மயக்கிறதுக்கு டை அடிச்சுக்கிட்டு முடிஞ்ச மயக்கலான்னு நினைச்ச முடியாது. இது உண்மை. இது இந்த ஜெகன் வந்து இதெல்லாம் தெரியாது ஜெகனுக்கு, ஒன்றும் தெரியாது ஜெகனுக்கு, எம்டி ஜெகனுக்கு ஒன்றும் தெரியாது. இது மாதிரி சபை தான் வந்து கொரோனாவை சுகப்படுத்துறது அப்படின்னு இந்த கட்டிட சபையின் பெருமையை தான் பேசுறாரு ஒழிய சரீரமாகிய சபையை அவர் மறந்துட்டார். சரீரமாகிய சபை அவருக்கு மைண்டுக்கு வரல. சரீர செயல்பாடு தான் இந்த பைபிளை சத்தியமாக எழுதி வச்சுக்குது. இது இது தெரியாத புரியாத அறியாத எம்டி ஜெகன் காலகாலமாக உளறிக்கிட்டு இருக்காரு. எல்லா வீடியோவிலும் உளறிக்கிட்டு இருக்காரு. யூடியூப் கிடைச்சிருச்சு, இன்னைக்கு டெய்லி உளறாரு, ஆங்காங்க போர் போயிட்டு உளறாரு. இந்த ஒரு உளறல் வார்த்தைகளை கேட்டு, உதவாத வார்த்தைகளை கேட்டு மக்களுடைய வாழ்க்கையை வீணா போகுது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.